பருத்தி செடிங்க மண் வெட்டி கட்டுறாங்க. சாயங்காலம் மாலை பொழுது. மொத்தம் ஒம்பது பேர். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் மொத்தம் அதிலேருந்து வெட்டி கட்டிட்டு வந்துக்கிறேன். கீழே வயல் வந்து ஒரு வயல் வெட்டிக்கிறேங்க. பெரிய வயல் வந்து ஒரு வயல் இருக்குது. மொத்தம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வெட்டி காட்டுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க மூணாவது தடவை வெட்டி வளர்த்துங்க. நல்லா ஈரமாக நல்லா பொங்கமாக இருக்குது. ஆனால் கீழ் காடு பயங்கர கீழ்ச்சி இருந்துச்சு. பெரிய வயல் ஒன்று இருக்குது. காலையில் தான் வெட்டி கட்டணும் பெரிய வயல். இப்போதைக்கு சின்ன வயல் கூட ரெண்டு வெட்டி கட்டணும். வாய்க்கால் மட்டும் செதுக்குனா வேலை முடிஞ்சிச்சு. இந்த வயல் முழுசாவே வெட்டி கட்டியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், பொழுது போயிடுச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாய்க்கால் மட்டும் செதுக்குனா வேலை முடிஞ்சிச்சு. மீதி எல்லாமே முடிஞ்சிச்சு. பாருங்கள் காலை பொழுதே மண் வெட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தளவுலேருந்து போகலான்னு அப்படியே இந்த தளவுலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு பேரும் வரல, வந்துட்டே இருக்காங்க. பாருங்க நல்லா பூ பிஞ்சு காப்பு பிடிச்சிருக்கு. இன்னும் பொழுதே விடியல பாருங்க. பாருங்க ரெண்டு பேரும் அங்கே வராங்க பாருங்க. எங்கள் செட் ஆளுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க வெட்டி கட்டுறது. பாருங்க ரெண்டு சரவா போட்டுக்கிறாங்க. ரெண்டு சரவா போட்டிருந்தாலும் தளவுக்கு தளவே வெட்டி கட்டுறாங்க. அப்படி இப்படி அதான் இந்த தளவால் பிடிச்சா அந்த தளவில் போகிற மாதிரி, அந்த தளவில் பிடிச்சா அந்த தளவில் போகிற மாதிரி. அதான் இவ்வளோ வெயில் இருக்குது. பாருங்க ரெண்டாவது நாள் காலையில் வெட்டி கட்டுறாங்க. தளவுலேருந்து வந்துட்டுங்க.
ஹாய் சரிண்ணா ராஜா.
நான் தூரங்குது, இன்னும் ஒரு மைல் தூரங்குது.
பத்து கிலோமீட்டர் இருக்குது. ஒரு கூப்பிடு ஒரு கூப்பிடு.
ஒரு கூப்பிடு கூப்பிடு போவான்.
ஆமாம், ஏய் எங்கிரன்னு.
மச்சி தலை போட்டு வச்சாரா பருத்திக்குள்ள காசு வச்சுக்கிறாரா ஏமாலு மாமா கால் பக்கத்து காலுக்கு வருது பாருங்க.
ம்.
இந்த சைடு வந்து வாய்க்கால் மட்டும் இருக்குது. உள்ளெல்லாம் வெட்டி கட்டியாச்சு. மொத்தம் இந்த சைடு மூணு பேர் வராங்க. சென்டர் முட்டு மடியில் ரெண்டு பேர் வராங்க. அந்த சைடு வாய்க்காலில் நாலு பேர் வராங்க. எவ்வளோ அழகாக செடிக்கு அப்படியே மண் அணைக்கிறாங்க. பருத்தி செடி வரோம் பாருங்க. மாமா வந்து செடிக்கு விட்டு போகிறாரு. நான் பின்னாடியே எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். அப்படியே பருத்தி செடி வரும் அணைச்ச மாதிரி. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த ஓரம் வந்துட்டு அந்த ஓரம் வந்தால் முடிஞ்சுச்சு. அந்த சைடு நாலு பேர் வராங்க. சென்டர் முட்டுக்கரையில் ரெண்டு பேர் வராங்க. மொத்த வயலுமே கொத்தி முடிச்சுட்டுங்க. பருத்தி காடு விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் கொத்தி முடிச்சுட்டு பாருங்க வாய்க்கால் இந்த சைடு வாய்க்கால் கொத்தி முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். செடி ஓவர் வளர்ச்சி ஓரளவு நல்லா வெட்டி கட்டிக்கிறோம்.